வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நான் குருமூர்த்தி ஐயர், salem திலிருந்து பேசுகிறேன். SK Astro ஆன்மீக சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதிலே எனக்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பினை நல்வாய்ப்பாக அளித்த சதீஷ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லால் கிதாபினுடைய பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள், அதாவது இது வந்து இந்த நடைமுறை பரிகாரங்கள் அப்படிங்கிறது வாழ்வியல் பரிகாரங்கள். சந்திர திசையை முடிக்கலாம். சந்திர திசைன்னா சந்திரனாலே தெரிய வயதான பெண்களை வந்து சூரியன் எப்படி வயதான ஆண்களை குறிக்கிறாரோ அதே போல் வயதான பெண்கள், தாய் அல்லது தாய்க்கு சமமான பெண்களை சந்திரன் குறிக்கிறார். அவர்களிடத்திலே தொடர்ந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டே வரணும். சந்திரனுக்கு சொல்லப்பட்ட parikaram. அதே போல் அம்மா கையில் ஒரு வெள்ளி நாணயத்தை கையில் வாங்கி வச்சுக்கணும். எப்பயுமே பாக்கெட்டில் வச்சுக்கணும். ஏதோ ஒரு நாணயத்தை வாங்கி அம்மா கையில் கொடுத்து அம்மா க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அம்மா வந்து அதை ஆசீர்வாதம் பண்ணி நம்ம அந்த வெள்ளி காயினை நம்ம கையில் கொடுக்கணும். அதை வாங்கி பத்திரமா பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கிட்டிங்கன்னா சந்திர தசை முடிகிற வரைக்குமே அது உங்களுக்கு என்னவாக இருக்குங்க, ஒரு மிகச்சிறந்த உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக அது இருந்துகிட்ருக்கும். அதே போல் இதில் சொல்லப்பட்ட parikaram என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு டம்ளர்லேயோ ஒரு சொம்புலேயோ என்ன பண்ணுங்கள், நீர், சுத்தமான நீர் இரவு படுக்கும்போது தலைமாட்டில் வச்சுக்கோங்க. தலைமாட்டில் வச்சுட்டு தூங்கி எழுந்த உடனே காலையில் என்ன பண்ணுங்க, அதை கொண்டு போய் ஒரு மரத்திற்கு அதை அந்த தண்ணீரை ஊற்றி விட வேண்டும். சந்திர தசை நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா என்ன, நீருங்கிறது சந்திரனுடைய ஒரு இதில் வரக்கூடியது தான், ஆதிபத்தியத்தில் வரக்கூடியது தான். அதனால் அந்த நீரை வந்து ஒரு சொம்பில் நீரை வச்சு சுத்தமான தண்ணியை வச்சு பிளேட் வச்சு மூடிட்டு நைட்டு படுத்து தூங்கிடுங்க. தலைமாட்டில் வச்சு தூங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் தூங்கி எழுந்துச்சி அந்த தண்ணியை கொண்டு போய் என்ன பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்திற்கோ ஒரு செடிக்கோ அதை ஊற்றி விட வேண்டும். இது வந்து சந்திரனுக்கு சொல்லப்பட்ட parikaram. சந்திரனுக்கு மட்டும் நீசமாக இருக்கிற சந்திரனுக்கு ஒரு parikaram. நீச சந்திரன்னா உங்களுக்கே தெரியும், விருச்சிகத்தில் சந்திரன் நீசம் அடைகிறார். அதுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமான parikaram தான். ஆனால் இது செய்யுங்க, இது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். நான் சொல்லி வந்து இது நடந்திருக்கு. இது வந்து இந்த பரியல் கிரவுண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாட்டர் சோர்ஸ், ஏதாவது ஒரு பரியல் கிரவுண்டோ இல்லை இதுவோ இருக்கு இல்லையா, செமெட்ரி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டேப்லேயோ இல்லையோ தண்ணி இருக்கும். போய் ஒரு பாட்டிலில் தண்ணியை பிடிச்சி கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் கொட்டணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை கொண்டு கொண்டு வந்து மாதம் ஒரு தடவை இதை என்ன பண்ணுங்கள், மரத்தில் கொட்டிட்டு மறுபடியும் ஒரு மாதம் கழித்து மறுபடியும் போங்க. ஒரு திங்கக்கிழமையில் மறுபடியும் பாட்டிலில் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சுருக்கிற இடத்துல நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆஃபீஸில் ஆகட்டும் இல்லை இதுவாகட்டும், அந்த தண்ணியை குடிக்கவோ பயன்படுத்தவோ கூடாது. சும்மா வச்சுருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து அதை செடியிலே கொட்டிவிட்டு மீண்டும் என்ன பண்ணுங்க, மீண்டும் அதே மாதிரி போய் பரியல் கிரவுண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிணறு அல்லது வாட்டர் டேப்லேருந்து தண்ணியை பிடிச்சி கொண்டாந்து வச்சுக்கோங்க. இது நீச சந்திரனுக்கு மட்டும் இதை செய்யணும். மற்றவர்கள் யாராக இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி சாதாரணமாக கிணத்து தண்ணி, போர் தண்ணியை கொண்டு வந்து ராத்திரி தலைமாட்டுக்கடியில் வச்சு மறுநாள் கொண்டு போய் கொட்டிவிட வேண்டும். ஸோ இதுதான் இந்த சந்திரனுக்கு தரப்பட்ட பரிகாரங்கள். இந்த ஒன்பது பரிகாரங்களும் இப்போ நாம் வந்து இது வழியாக முடிச்சிட்டோம். அதாவது ததீசங்க துஷாராபம் சீரோதாரண சம்பவம் நமாமி சசீனம் சோமம் சம்போர் மகடபூஷணம். இது வந்து சந்திரனுடைய காயத்ரி. ததீசங்க துஷாராபம் சீரோதாரண சம்பவம் நமாமி சசீனம் சோமம் சம்போர் மகடபூஷணம். இந்த காயத்ரியை பத்து முறை தினம் குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது காலையில் கிழக்கு நோக்கி நின்று ஜபம் செய்து கொண்டு வந்தால் சந்திர திசையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து வெளியே வரலாம். நிறைய பேர் இந்த லால் கிதாப் பரிகாரத்துக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. மிகச்சிறப்பான parikaram இது. உருது மொழியில் எழுதப்பட்ட புத்தகம், நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். பேன் இந்தியாங்க, இந்தியா மட்டும் இல்லைங்க, மற்ற முஸ்லீம் நாடுகள்லேயும் இந்த இது வந்து இந்த புத்தகம் பயன்பாட்டிலே இருக்கிறது. உருது மொழி பேசுபவர்கள், அரபி பேசுபவர்கள் மத்தியிலே கூட இந்த லால் கிதாப் என்கிற புத்தகம் பயன்பாட்டிலே இருக்கிறது. அதனால் இது வாழ்வியல் parikaram தான். நம்ம சவுத் சைடில் நம்ம கோயில் parikaram நிறையா சொல்லுவோம். அதற்கு ஒரு மாற்றாக யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, இதை வந்து நாம் வாழ்வியல் முறையிலே செய்யக்கூடிய பரிகாரங்களாக தற்காலத்திலே மிகவும் பிரபலமாக இருந்து வருகிறது. இந்த லால் கிதாபிலே இருக்க தரப்பட்ட இந்த புத்த இந்த பரிகாரங்களை நீங்கள் எல்லாம் செய்து வாழ்விலே வெற்றி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்வாய்ப்பினை அளித்த சதீஷ் ஐயாவிற்கு நன்றியை சொல்லி இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன்.